அம்மா தேடுவான், போயிட்டு வரட்டுமா?
ஆமா போயிட்டு வரியப்பா.
அப்ப சுடலை பார்த்து பேச்ச மச்சனாயிடா, உனக்கு எப்போ வயிறு பசிக்கோ நீ இங்க வந்துரு,
என்ன என்ன? ஆமா உன்னை உனக்கு எப்போ வயிறு பசிக்கும்?
உனக்கு எப்பெல்லாம் வயிறு பசிக்கோ சுடுகாட்டுக்கு வந்துரு,
ஆமா உனக்கு எப்போ மாமிசம் சாப்பிடணும்னா அம்மாவை அழைச்சிட்டு இங்க இருந்து சுடுகாட்டுக்கு வந்துடு.
அம்மான்னு ஒரு சத்தம் கொடுத்து நேர நீ க பூலோகத்துக்கு வந்துரு, நான் உனக்கு என்னென்ன வேணுமோ அம்மா பேச்சம்மா உனக்கு நான் எடுத்து வச்சிருப்பேன்.
ஆமா ஆமா உனக்கு தயார் நிலையில எல்லாமே இருக்குமாப்பா.
அப்ப மாயாண்டி சொன்னார், சரிம்மா போயிட்டு வரட்டுமா?
சரியம்மா கிளம்பட்டுமா?
ஏடா ஏடா வரும்போது ஒரு குத்து வேப்பம் குழந்தை மடியில வச்சுக்க, அம்மா கூடவே இருப்பேன்,
என்ன அம்மா பேரை நினைச்சு வச்சுக்க. ஆமா அம்மாவை பக்கபலமா பின்னாடியே இருப்பேன்.
மஞ்சனையை பூசிக்க, பயப்படாத.
ஆமா பயமே கொள்ளாத.
எந்த ஒரு சாமனோட சாமத்துல பேச்சமான சத்தம் கொடுத்தா பேய் முகத்தோட நான் முன்னால் வந்து நிற்பேன்
நட்டநடு சமமா இருந்தா அம்மா பேரை அழைச்சிட்டு அம்மா பின்னாடி வந்து நிற்பேன் அப்பா.
அப்படின்னா சரி என்று சொல்லி மாயாண்டி சொல்லவே மாணிக்க கைலாசத்தில் வந்து முன்படுத்த குழந்தை போல மாயாண்டி சொல்ல தொட்டில் பட்டிருக்க.
ஆமா ஆமையா ஆமையா. திரும்பவும் அந்த பழைய நிலைமைக்கே வந்து திரும்ப வந்து படுத்துக்கிறாரு.
குழந்தை போல இருந்தவர் யோசனை பண்ணி பார்த்தார்.
ஆமா என்ன?
ஆமா, நாம சுடுகாட்டுக்கு போயிருக்கோம், சுட்ட பணம் சாப்பிட்டுருக்கோம், மையானம் போயிருக்கோம், மாண்ட பழம் தின்னு இருக்கோம்.
ஆமா இடுகாடு போயிருக்க, இறந்த பணத்தை சாப்பிட்டோம்.
இந்த கைலாசத்துல யாருக்கா தெரியுமா?
ஆமா இது யாருக்குமே தெரியாதல்லவா?
அப்ப இந்த சுடலை நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, நம்மளை பத்தி நாலு பேருக்கு தெரியணும்ல.
ஆமா நம்மளை பத்தி நாலு பேர் தெரிஞ்சா நம்ம புகழ் எல்லா பக்கமும் பறக்கும்.
ஏன் அந்த காலத்துல நாலு பேருக்கு தெரியணும்னா தெரு தெருவா கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு பேசுவாங்க மேடையில, நான் யாருன்னு விளம்பரப்படுத்துவாங்க.
ஆமா கூட்டணி போட்டு பேசுவாங்க. ஆமா
இப்ப நான் யாருன்னு தெரியணும்னா யூடியூப்ல போடணும்.
ஆமா யூடியூப்ல நாலு பேர் இருந்து ஒரு டிக்டாக் எடுத்து போட்டா எல்லாம் தெரிஞ்சு போவோம்.
ரெண்டு நிமிஷமா ஒரு ஆயிரம் பிட்ட போட்டுக்கிட்டோம்னா ஏப்பா அரியப்புறம் வில்லுக்காரன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போகும்.
ஆ எவ்வளவு பெரிய தொழில்காரன்னு சொல்லிடுவாங்க.
இதுதான் உலக நடப்பு.
ஆமா
ஆனா மாயாண்டி சொல்றதை பார்த்தார், நாம யாருன்னு தெரியணுமே, நாம யாருன்னு தெரியணும்னா என்ன செய்யணும்?
என்ன என்ன ஐயா? ஆமா என்ன என்ன பண்ணலாம்?
சத்தமிட்டு அழணும். அழுத பிள்ளை தான் அமுது குடிக்கும்.
ஆமா
அப்ப இந்த மாயாண்டி சொல்ற தொட்டில இருந்து அவர் எப்படி அழுகிறார் தெரியுமா?
என்ன என்னய்யா? எப்படி ஐயா?
கையக்கால வீசி கதறி சத்தம் போட்டு அழுகின்றார்.
விம்மி விம்மி அழுது வீர சத்தம் போடுகின்ற.
அப்ப பார்த்தா பார்வதி அம்மா, நம்ம பிள்ளை தொடல அழைக்கானே,
ஆமா அவனை உள்ள தூங்கினது மறந்தே போயிட்டோமே.
வீட்டுக்கார்ட்ட பேசிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியாது.
ஆமா தெரியாதுல்ல.
சிவபெருமானும் பார்வதியும் ஜோதி பருத்தி சொக்கட்டு வேண்டாங்க.
ஆமா
அப்ப பார்வதி சிவபெருமானை பார்த்து, ஐயா பகவானே, நம்ம பிள்ளை தொடல தொட்டில அழுதுகிட்டு இருக்கான்,
என்ன என்னய்யா? பிள்ளை தூங்கிட்டு இருந்த பிள்ளை இப்ப வீச்சருவா போட்டு அழுதானே.
நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படி என்று ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதியா அவசரமாக ஓடி வாரா, அவசரமாக வந்தல்லவோ குழந்தையத்தான பார்ப்பதற்கு கொம்பனையாளும் வாராரே.
ஆமா போகணும் இல்ல. ஆமா
மாயாண்டி சொல்லைத்தான் மகிழ்வுடனே கையிலெடுத்து வாரி மல்ல கையில் எடுத்தா வாசல் கன்னத்தில் முத்தோமீட அவ முத்தமீட போகும்போது பிள்ளை திரு மேனி எல்லாம் பிணவாட அடிக்க கண்டார். மங்கை மீது மீதியெல்லாம் மாமிசவாட அடிக்க கண்டார். பார்த்தாளே பார்வதியா குழந்தைய தொட்டிலிலே போட்டல்லவோ பகவானோட இடமாதிலே பகவானுடைய இடமாதிலே மங்கை பார்வதியாளு ஓடி வாரா.
பகவானோட இடமாதிலே, பகவானோட இடமாதிலே பார்வதியால் எது சொல்வாயே? ஆ,
ஆதிசக்தி பார்வதியானவள் குழந்தை அழுத போது பிள்ளையை தொட்டில் இருந்த பிள்ளைய வேகமா ஓடோடி வந்து கையில் எடுத்தா.
ஆமையா. ஆமா, திடுக்குன்னு வந்து கையில எடுக்கிற.
ஐயா கையில் எடுத்த உடனே தாய்மார்கள் பிள்ளைய கையில் எடுத்தா எப்படி எடுப்பாங்க?
எப்படி எப்படி எடுப்பாங்க?
என்ன சொல்லி எடுப்பாங்க?
என்ன என் தங்க பிள்ளை என்ன பண்ணுது?
எங்க செல்லக்குட்டி என்ன பண்ணுதாரு?
என் தங்க பிள்ளை எதுக்குப்பா அழுகுது?
எங்க குட்டி பிள்ளை என்ன பண்ணுது?
ஆமா தெரியலையே,
ஏம்மா குட்டி தங்க குட்டிக்கு என்ன வேணும்?
என்ன பண்ணுதுன்னு தெரியல. என்னம்மா வேணும்?
கண்ணுக்குட்டிக்கு என்ன வேண்டி இருக்கு?
ஆமா, என்ன என்ன வேணும்?
கண்ணுக்குட்டிக்கு என்ன வேணும்? ரெண்டு புல்லும் கொஞ்சம் தண்ணியும் காட்டணும், அப்படிதானே?
ஆமா ஆமா
அப்ப நம்ம பிள்ளை மாயாண்டி நம்ம பிள்ளைகளை செல்லமா கொஞ்சம் விளையாடுவோம்.
ஆமா
அப்ப என் கண்ணுக்குட்டி என்னத்துக்கு அழுகுது அப்படின்னு எடுத்தா பாருங்க.
ஆமா
ஐயா பார்வதி மாயாண்டி சுடலையே கையில் எடுக்கிறார்.
ஆமா.
பிள்ளை மேல என்ன வாடை அடிக்கணும்?
ஜவ்வாது வாடை, பன்னீர் வாடை, பால் வாடை, தினமாவு வாடை.
ஏன் பிள்ளை மேல என்ன வாடை அடிக்கணும்?
ஆமா, பன்னீர் வாடை அடிக்கும்,
அதாவது பச்சை பிள்ளை மேல பவுடர் வாடை அடிக்கணும், சவ்வாது வாடை அடிக்கலாம்.
பால் வாடை அடிக்கும், ஆமா பழங்கள் வாடை அடிக்கும்.
பச்சை பிள்ளை மேல வசம்பு வாடை வரணும்.
ஆமா,
ஆனா நம்ம பிள்ளை மாயாண்டி சுடலை மேல என்ன வாடை அடிக்கி?
என்ன என்ன அடிக்கு?
அச்சோ பிள்ளை மேல பிணவாடெல்லாம் அடிக்கி,
பிணவாடை அடிக்கிற அளவுக்கு பிள்ளை எங்க என்ன பண்ணிருப்பா?
நம்ம பிள்ளை மேல பணியாட அடிக்க அப்படின்னு பிள்ளைய தொட்டில போட்டு நேர பார்வதி பகவான்கிட்ட ஓடிடுறா.
ஆமா, என்ன என்னய்யா? ஆமா, பகவான் போய் முறையிடுற.
ஐயா பகவானே, என்னையா நீர்லாம் கடவுள்?
என்ன என்ன பார்வதி, என்னய்யா என்னம்மா அப்படி சொல்லுற?
உங்கள்கிட்ட நான் என்ன கேட்டேன்?
என்னம்மா கேட்ட?
குழந்தை வரம் கேட்டேன், நீர் கொடுத்தீரு.
ஆமா, பிள்ளை கொடுத்தேன் அல்லவா? ஆமா
அப்ப அந்த பிள்ளைக்கு கை கால் இல்லை.
ஆமா
ஒரு ரெண்டாவது இந்த பிள்ளைக்கு கை கால் படைக்க சொன்னேன்.
ஆமா, தலையும் இல்லைன்னு சொன்ன, அதை உருவு பிடிச்சு கொடுத்தேனம்மா.
இப்ப என்ன கொடுத்துருக்காரு?
என்ன என்ன ஆச்சம்மா?
பிள்ளை எப்படி இருக்குன்னு தெரியுமா?
என்ன என்ன பண்ணுற?
பிள்ளை மேல பால் வாடை வசம்பு வாடை அடிக்கணும்.
ஆமா,
இந்த மாயாண்டி சுடலை மேல மாமிச வாடை அடிக்கி, சவ வாடை அடிக்கி, செடி வாடை அடிக்கி.
என்ன என்னம்மா? மாமிசம் அடிக்குத, பிணவாடை அடிக்கு. ஆமா,
உங்க பிள்ளைய நீர் தான் வச்சுக்கணும், என்னன்னு போய் பாரு.
என்ன என்ன பார்வதி சொல்லுற?
இவன் சொன்ன உடனே மாயாண்டி சுடலை பார்த்தார்.
ஆமா ஆமையா.
எதுவும் தெரியாத மாதிரி குழந்தை அப்படியே மாயாண்டி சுடலை தொட்டில் படுத்துருக்காரு.
ஆமா, அமைதியா படுத்து தூங்குறாரு.
அப்ப இந்த பகவான் பகவான் சிவபெருமான் ஓடோடி வந்து மாயாண்டிட்ட பேசுறார்.
அம்மா என்ன என்னய்யா?
என் மகனே மாயாண்டி சுடலே,
ஐயா சோடல,
என் மகனே சுடல ஐயா, என் மகனே சுடல ஐயா, எந்தனுடைய வார்த்தை கேளு, எங்க நீயும் சென்றாயடா, பிணவாட அடிக்குதேடா என்று சொல்லி சிவபெருமா சுடலையுடைய இடமாதிலை சுடலையுடைய இடமாதிலை சொக்கநாதனும் தானே உரைத்தார்.
சுடலையோட இடமதிலே, சுடலையோட இடமதிலே சொக்கநாத தானுரைத்தாரே.
மாயாண்டி சுடல பக்கத்துல சிவபெருமா வந்து கேட்கிறேன், எடா மகனே, எடா சுடல, எங்கடா போன?
ஏ சுடல, என்ன என்னப்பா? அப்பா என்ன பெத்த அம்மா என்ன வள பேச்சு என்ன அழைச்சா.
என்னடா? சரி சரி
நான் காட்டுக்கு போனேன், சுடுகாட்டுக்கு போனேன், சுட்ட படத்தை தின்னேன்.
சரி
இடுகாட்டுக்கு போனேன், இறந்த படத்தை தின்னேன்.
சரி.
மயானத்துக்கு போனேன், மாண்ட படத்தை தின்னேனப்பா.
ஏடா ஏ சுடல, என்னடா நீ புத்தி படிச்சிருக்க?
என்ன என்னப்பா? என்ன என்னப்பா?
ஏடா நம்ம வீட்டுல உனக்கு மூத்த பிள்ளைய ரெண்டு பேர் இருக்கான், விநாயக பெருமாவும் இருக்கான், முருக பெருமானும் இருக்கான்.
ஆமா ஆமா, ரெண்டு பேர் இருக்காங்க.
இந்த ரெண்டு பேரும் என்னைக்கா சுடுகாடு போயிருக்கானா?
இல்லையே, இல்லையப்பா.
மாமிசம் சாப்பிட்டுருக்காங்களா? விநாயக பெருமானுக்கு கொழுக்கட்டை கொடுத்தாச்சா நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஆமா.
சின்ன பையன் வேல்சாமி வேல்முருகனுக்கு அங்க பாரு பாலும் பழம் பஞ்சாமிர்தம் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
என்ன என்ன? ஆமா.
ஏடா நம்ம குடும்பமே சைவ குடும்பம்டா.
இல்லையப்பா, நீங்க அவனை ஏமாத்தி வச்சிருக்கீங்க.
இங்க பாரு, ஏமாத்தலாம் ஒண்ணும் இல்லை, நம்ம குடும்பம் சைவ குடும்பம்.
என்ன என்ன? ஆமா.
நம்ம பிள்ளை நீ என் வீட்டு பிள்ளை சிவபெருமான் பிள்ளை மாமிசம் சாப்பிட்டாருன்னா நிறைய பேர் மதிப்பானாடா.
மதிப்பானா?
நம்ம குடும்பத்துல போய் நீ பிறந்து இப்படி சேட்டை பண்ணலாமாடா?
ஆமா, இப்படி பண்ணலாமா?
அப்ப சொல்ற சொன்னார், எப்போ ஏன் சௌரியம், ஏன் இஷ்டம், எனக்கு வயிறு பசிச்சிருக்கு, நான் பிணம் சாப்பிட்டுருக்கேன், உனக்கு வேணும்னா கேளு நான் தாரேன்.
என்ன? ஆமா ஆமா, கேட்டு வாங்கி சாப்பிடு.
இங்க பாரு, பார்வதிக்கு பகவான் உமக்கு, உம பிள்ளை என்ன எனக்கு மூத்தவன் ரெண்டு பேர் இருக்கான் அவனுக்கு, எல்லாருக்கும் வேணாலும் கொண்டாந்து தரேன், நான் செமக்க வருத்தப்பட மாட்டேன், பிணத்தை செமந்து கொண்டாந்து தாரேன், நீங்க சாப்பிடுங்க.
என்ன? ஆமா ஆமா ஆமா.
பகவான் நடுநடிக்க போறார். இடா மகனே, தப்பு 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 தப்பு, அபச்சாரம் அபச்சாரம்.
என்ன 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 என்னப்பா அப்படியெல்லாம் பேசாத.
நம்ம குடும்பம் சைவ குடும்பம், இந்துக்களிலே சிவபெருமா உயர்ந்த தெய்வமாக கருதப்படுகிறது.
ஆமா ஆமா
உலக தெய்வநாயகன் உலகநாயகனா இருக்க எனக்கு மாமிசம் படைக்கிறீங்க, நியாயமாடா?
ஆமா. என்ன என்னப்பா இது அடுக்குமா?
என்னப்பா மகனை புத்தி படிச்சிருக்க அப்படின்னாரு.
ஆமா.
இந்த பாரம் தடபுடெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது.
என்ன? ஆமா
நான் மாயாண்டி தொடல, ஏன் ஏன் இஷ்டம், ஏன் வழி வரி தனி வழி, நீர் உம்ம சௌரியத்துக்கு சைவத்தில் இருக்காரு, உமக்காக நான் மாறணும்னு அவசியம் இல்லை.
ஆமா. ஆமா, என் பசிக்கு நான் தான் சாப்பிடுவேன்.
அப்ப ஒண்ணு செய்யும், கைலாசத்தை மூணு பங்கு வச்சு பங்கு பிரிச்சு தரோம்.
என்ன என்ன பண்ணலாம்? மூணு பங்கா பிரிச்சு வச்சு என் பங்கை என் கையில கொடுத்துருங்க.
இந்த சொடலைக்குள்ள பங்கை நீர் எந்த பக்கமும் ஓரமா ஒதுக்கி எனக்கு தந்துருங்க.
ஆமா,
நான் கைலாசத்துல ஓரத்துல சுடுகாட்டை போட்டு சாப்பிட்டுக்கிடுவேன்.
சுடுகாடு போட போறிய அந்த இடத்துல எதுக்கப்பா?
ஆமா, ஏ கைலாசத்துல இருந்து பூலோகம் ஓயாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது
என்ன அப்ப என் கைலாசத்துல ஒரு சிறு எறும்பு கூட நான் சாகிறதுக்கு அனுமதிக்க மாட்டேனப்பா.
அப்படின்னு பகவான் சொல்கிறார்.
ஆமா
பார்த்தார் இந்த மாயாண்டி சுடலை.
ஆமா.
எப்போ முடிவா சொல்லு, நான் கைலாசத்துல இருந்தவனா நிச்சயமாக மாணிக்க சுடலை இந்த மாயாண்டி சுடலை மாமிசம் சாப்பிடுவேன்.
என்ன என்னப்பா? என் விருப்பம் போலதான் நான் நடப்பேன்.
வாஞ்ச வரைக்கும் நான் அசைவத்துக்கு சைவத்துக்கு மாற முடியாது.
ஆமா
ஒண்ணு நீங்க என் பக்கம் மாறுங்க, அல்ல நான் மாற முடியாது.
ஆமா, மாற முடிய வேண்டிய நீங்க மட்டும்தான், நான் அல்ல.
அப்ப சிவபெருமான் பார்த்தார்.
என்ன என்னப்பா?
அப்பர், சுந்தரர், வள்ளலார் இந்த மாய இந்த சிவபெருமானுடைய பெருமையை வளர்க்கிறதுக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்கள், நம்மளுடைய கலாச்சார இந்து தர்மத்தை பரப்பியவர்கள் எத்தனை பேர்கள்?
ஆமா ஆமா ஆமையா. ஆமா, கோடான கோடி பேர்கள் இருக்காங்க.
நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், முப்பத்தி ரெண்டு தான தர்மம், இப்படி எவ்வளவோ இருக்கு.
ஆமா
எல்லாமே சிவமதத்தை சார்ந்ததுடா.
ஆமாப்பா.
எப்பா மகனே தொடல, நீ சுடுகாட்டுக்கு போயிருக்கல்ல, நீ கைலாசத்துல இருக்கப்படாது,
என்ன என்னப்பா? ஆமா, நீ கைலாசத்தை விட்டு போயிடப்பா.
நீ பூலோகம்தான் போகணும்னார்.
ஆமா, நீ இந்த இடத்துல இருக்க சரிப்பட்டு வராதப்பா.
அப்பந்தான் இந்த சொடலை சொன்னார்.
என்ன என்ன?
எப்போ வாஞ்சவரியத்துக்கு வாங்க, வாஞ்சவரியத்துக்கு போங்க, நீ வச்சாளா வாஞ்சவரியத்துக்கு அப்படி போகணும்னு சொன்னா இந்த கைலாசத்திலே மாயாண்டி தொடர பிறந்த இந்த கைலாசத்திலே
ஆமா ஆமா, நானே நீ வச்சாளா? ஆமா ஆமாப்பா. ஆமையா.
எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன என்ன வேணும்?
நான் பூலோகம் போகணும்னு சொன்னா இந்த கைலாசத்திலே எனக்கு கொடை வேணும்ப்பா.
ஆமா, என்ன என்ன வேணும்? பட்டன் கூட வேணுமா, சாதம் கூட வேணுமா?
ஓ தகப்பேன்னு பார்க்க மாட்டேன், மல்லிகை முத்தி குத்தி விடுவேன்.
என்ன என்னப்பா? ஏனப்பா கொடை கட்டது நீ தானே,
கொடை நீ சொல்ல மாதிரி மழைக்கு பிடிக்க கொடையை பத்தி நான் பேசுறேன்.
வேற என்னப்பா?
இந்த மாயாண்டி சொல்லிட்டு எக்காலம் ஏத்தாளம்லாம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாதா?
எப்பா இந்த கைலாசத்துல எனக்கு பிறந்த நாள் விழா,
என்ன? ஆமா, ஓ பிறந்தநாள் விழா கொண்டாடணுமா?
பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும் அப்படின்னார்.
ஆமா ஆமா.
அப்ப சிவபெருமான் பார்த்தார்.
என்ன என்னப்பா?
இடா மகனே, உன் பிறந்த நாளை பெருமையா கொண்டாடிடுவோம்.
என்ன என்னப்பா? ஆமா,
நாலு பேரும் தேவாதி தேவுக்கள் மூவாதி மூக்களை வர சொல்லி
கோடான கோடி ஒரு மாலையை போட்டு
மாலையை போட்டு ஏகப்பட்ட மாவு, தெனமாவு, தேனு, தினம பஞ்சாமிர்தம் போட்டு சிறப்பா கொண்டாடிடுவோம்.
ஆமா உனக்கு பாலால் அபிஷேகம் பண்ணி என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கப்பா.
தொடல பார்த்தார். எப்போ நிப்பாட்டு, உன் கொலை வழக்கப்படி தானே நீ சாப்பிட்டுட்டு இருப்ப, எனக்கு அதெல்லாம் நான் கேட்கல.
என்ன என்னப்பா? ஆமா, வேற எப்படி
எனக்கு இந்த மாயாண்டி சுடலைக்குன்னு மாணிக்க கைலாசத்துல கொடை எப்படி வேணும் தெரியுமா?
எப்படி எப்படி அப்பா சொல்லப்பா.
இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க கேளு.
சொல்லு சொல்லு.
ஒரு நோட்டை எடுத்து குறிச்சிக்க.
ஆ சொல்லுப்பா.
நான் எப்படி எனக்கு கொடை போடணுங்கிறத நான் வரிசையா சொல்லட்டுமா?
ஆ சொல்லுப்பா.
மாணிக்க கைலாசத்திலே மாயாண்டி சுடலைக்கு முத முதல்ல சுடுகாட்டு போயிட்டு வந்துட்டாரு.
ஆமா ஆமா.
முத முதல்ல கொடை நடக்க போகுது.
ஆமையா.
எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி என்ன?
எப்பா எட்டு நாளைக்கு முன்பாக, எட்டு நாளைக்கு முன்பாக காப்பு கட்டி நோம்பிருந்து கடுவரதோ தான் இருந்து வெள்ளிக்கிழமை ஆனதிலை எட்டாவது நாளையிலை கொடை விழாவும் வேண்டும் அப்பா. பீடம் அதுதான் போடணுமே. ஏழு கோளம் மண்ணெடுத்து எட்டாவது பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி உச்சியிலே கும்பம் வைத்து குச்சி மாலையை சாத்தணுமே. மண்ணாலே பீடம் போட்டு மாயாண்டின்னு எழுதணுமே. வெங்கலத்தால பீடம் போட்டு வேந்தன் சுடலன்னு எழுதணுமே. கல்லாலே பீடம் போட்டு கடவுள் மகன்னு எழுதணுமே. எப்ப கேட்டுக்கிட்டு இருக்கியா?
ஆமா கேக்குறேன்ப்பா.
எனக்கு போட்ட பீடத்தை எப்படி போடணும்னு சொன்ன கேட்டுக்கிட்டு இருந்தியா?
ஆமாப்பா கேட்டது.
எப்படி போடணும்?
எப்படி?
எட்டு நாளைக்கு முன்பாக நீ காப்பு கட்டி இருக்கணும்.
ஆமா
எட்டாவது நாள் வெள்ளிக்கிழமை கொடை.
ஆமா.
அது எப்படி போடணும் தெரியுமா?
எப்படி எப்படிப்பா?
ஏழு குளத்துல இருந்து மண்ணள்ளிட்டு வரணும்.
ஆமா, ஏழு மண்ணுன்னா எவ்வளவு பெருசு?
அந்த காலத்துல சுடலை கோயில் அப்படிதான் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
வருஷம் வருஷம் உண்மையா நடந்த விஷயம்.
ஆமையா.
நான் சின்ன பிள்ளையில சுமார் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்ன கோயில் கூட அப்படிதான் நடந்தது.
ஆமா ஆமா.
சில கிடையாது.
ஆமையா.
ஏழு குளத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை கொண்டாந்து ஒரு பீடம் போடுவாங்க.
ஆமா, பெரிய பீடமா குவிச்சு வச்சிருப்பாங்க.
கொடை நடத்திடுவாங்க. எட்டாம் முதலுக்கு மழை பெஞ்சு கரைஞ்சிரும்.
ஆமா.
அழிஞ்சு போன பீடத்தை அடுத்த வருஷம் அப்படி மண்ணள்ளி போடுவாங்க. மண் பீடம்.
மீண்டும் மீண்டும் உருப்பிடிப்பாங்க.
இதான் வழக்கம்.
ஆமா.
அப்ப எப்படி பீடம் போடணும்?
எப்படி எப்படி அப்பா?
ஏழு குளத்தை மண் எடுத்துட்டு வந்து எட்டாவது பீடம் போடணும்.
ஆமா ஆமா, எட்டாவது பீடம் ஒண்ணும்.
எட்டாவது பீடம் ஏன் போடணும் தெரியுமா?
ஏன்னு ஏனப்பா?
என்ன கும்பிடுறவங்க கீழே பீடத்தை போட்டு சாமி தானே அப்படி போடக்கூடாது.
ஆமா, தலை குனிஞ்சு, ஆமா தலை குனிஞ்சு கும்பிடக்கூடாது.
என்னை கீழே பார்த்து சாமி கும்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
என்னை அண்ணாந்து பார்த்து மாயாண்டி சுடலே ஆமா அப்படின்னு ஆகாயத்தை பார்த்து கும்பிடணும்.
என்ன வியந்து பார்த்து மட்டும்தான் கும்பிடணும். ஆமா ஆமா
அதுதான் எட்டாவது பீடம். கல்லால பீடம் போட்டு கடவுள் மகன் எழுதி வைக்கணும்.
ஆமா
வெண்கலத்தால் பீடம் போட்டு வேந்தன் சுடலன் எழுதி வைக்கணும்.
ஆமா. வேந்த தொடர்ந்து எழுதணும்.
உச்சியில கும்பம் வச்சு குச்சி மாலை சாத்தணும்.
ஆமையா.
குச்சி மாலைன்னா விளக்காரம்.
ஆமா
சாயிண்டு போட்டு குஞ்சுமணி தொங்காது.
ஆமா, ஆரம் போல இருக்கணும்.
விளக்காரம் ஆண்டாள் மாலை.
ஆமா
மாலையை பற்றி விளக்கம் நிறைய சொல்ல வேண்டாம். கோயிலுக்கு பின்னால நம்ம ஆளுக்கு நிறைய பேர் பூ கட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, எல்லாம் நம்ம ஆளுக்கு தானே.
ஆமா, அதனால உச்சியில கும்பம் வச்சு குச்சி மாலை சாத்தணும்.
ஆமா ஆமையா.
எப்பா பீடத்தை சொல்லிட்டேன், கொஞ்சம் நிறுத்துப்பா.
ஆமா, என்ன?
படப்பைட்டத்துக்கு வரட்டுமா?
ஆ சொல்லு சொல்லப்பா.
மாயாண்டி சுடலை எனக்கு நீ படப்பு போட்டுறியா?
ஆமா போட்டலாம் சொல்லு.
அப்ப சிவபெருமான் பார்த்தார், நம்ம பிள்ளை என்ன கேட்ட போறான்,
ஆமா, மிஞ்சி போனா என்ன கேட்டுருவோம்? நாலு பழம் ஒரு தேங்காய் கேட்டுற போறான்.
வேற கேட்டுருவான், என்னத்தை கேட்டுற போறான்?
ஆ என்ன?
ஏடா ஏய், நீ என்ன வேணுமோ வாங்கிக்க, கைலாசத்தை விட்டு நீ பூலோகத்துக்கு போயிரு, கைலாசத்துல இருந்தாடா அப்படின்னார்.
நீ போனா மட்டும் போதும். என்னப்பா?
அப்ப சுடலை பார்த்தார், எப்போ இந்த கைலாசத்துல மாயாண்டி சுடலைக்கு எப்படி பீடம் போடணும் தெரியுமா?
என்ன? எப்படி எப்படி அப்பா?
எட்டாவது பீடம் போட்டாச்சா?
எப்படி
எப்படி எனக்கு மாலை சாத்தணும், எப்படி எனக்கு பீடம் அந்த படப்பு போடணும் தெரியுமா?
சொல்லு சொல்லப்பா.
என் படப்பு எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
இப்ப சொல்லி நோட்ல குறிச்சிக்க.
ஆ சொல்லு.
எனக்கு தேங்காய் பழம் எத்தனை வைப்ப?
ஒரு சீப்பு தேங்காய், ஒரு சீப்பு பழமும் ரெண்டு தேங்காய் வச்சிடலாம்.
ஆ, ரெண்டு தேங்காய் ஒரு சீப் பழமா?
ஆமா.
இது பாரு, வலையத்தை வச்சு குத்தி போடுவேன்.
என்ன என்ன
ஏன்னா தவப்பா பகவான்லாம் நினைக்க மாட்டேன், பணம் தெரியாம விடக்கூடாது.
என்ன என்னப்பா? ஆமா
ரெண்டு தேங்காவை குடும்பத்தோட சட்னி அரைச்சி சாப்பிடு.
சரி.
ஒரு சீப்பு பழத்தை மூத்த பிள்ளை விநாயகம் மவனுக்கு கையில கொடு, தின்னுக்கிட்டு இருக்கட்டும்.
ஆமா, வேண்டாமா?
இந்த படம் இங்க ஓடாது. இந்த சுடலைக்கு எப்படி படம் போடணும்னு நான் பாட்டா சொல்ல நீ கேக்கு.
சொல்லு சொல்லப்பா சொல்லு.
சொல்லிட்டா? எப்போ எனக்கு எப்படி படம் போடணும் தெரியுது?
என்ன? ஆமா
தேங்காய் மூட மூடையா தட்டணும்,
ஆமா, தேங்காய் மூட மூடையா கொண்டு வரணும்.
வாழைக்கனி தார் தாரா கொண்டாந்து வைக்கணும்.
ஆமா, எப்படி எப்படி அப்பா?
எப்படி சொல்லட்டுமா? எப்பா எப்பா பகவானே, எப்பா எப்பா பகவானே, என்னுடைய படப்பாதியில மூட மூடைய தேங்காய் தட்டி தாறு தாராக தேங்காய் வாழும் பழ கொலைய வெட்டி வைத்து தேங்காய் பழத்தை வைக்கணுமே. வெத்தலை பாக்கு எடுத்து வைத்து அழகு பிள்ளை சுடலைக்குத்தான் ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு படப்பாக போடணுமே. முட்டையோடு முருங்கைக்காயும் ஒரு கருவாடு சுட்டுத்தான் வைக்கணுமே. எள்ளு புண்ணாக்கு வைக்கணும்பா, அது மட்டும் போதாதப்பா. எந்தனோட படப்பாதியிலே அறுத்தறிய அருகிடா எடுத்தறிய ஏழு கோழி கன்னிக்கோழி முட்டை வேணும், கருஞ்சேவல் ரெண்டு வேணும். கன்னிக்கோழி முட்டை கருஞ்சேவல் ரெண்டு, அறுத்தறி ஆறு கிடா எடுத்தறி ஏழு கோழி.
ஆ ரெண்டு கோழி.
எப்ப கன்னி கோழி முட்டையாது அறுபத்தோரு முட்டை வைத்து ஆனை எப்பளம் பொறிக்கணுமே, அப்பளம் சுட்டு தான் வைக்கணுமே. எப்பா பகவானே, இன்னும் முக்கியமான விஷயம் வேற என்ன தெரியுமா?
என்ன என்னப்பா? ஆமா சொல்லு சொல்லப்பா.
எனக்கு குப்பியிலே சாராயோ, குடுவையிலே தென்னங்கல்லு, சுருட்டு கட்டு ரெண்டு கட்டு, அத்தனையும் தந்தாயனா பூலோகந்தான போவேனப்பா. ஏழு பரணு போடணுமே, பாலாடு ஒரு பரணு, பாலு பன்றி ஒரு பரணு, சூலாடு ஒரு பரணு, சூலு பன்றி ஒரு பரணு, துள்ளு மாறி துவளங்கிறா அத்தனையும் தந்தாயனா நான் பூலோகந்தான போவேனப்பா. ஏ
அத்தனையோ தந்தாயானாயே, அத்தனையோ தந்தாயாயே, பூலோகந்தா போரேன போயே.
எப்பா என் படப்பயிட்டத்தை நான் சொன்னேன், நீ கேட்டுக்கிட்டு இருந்தியா?
ஆமாப்பா கேட்டேன்.
என்ன சொன்னேன்னு உனக்கு தெரியுதா? ஆசிரியர் ரெண்டா சொல்லணுமா?
கேட்டாலே தலை சுத்துதப்பா.
எப்பா தலை சுத்தம்லாம் மாயாண்டி சொல்லலன்னு குறைஞ்சாளா?
என்ன? ஆமா.
எப்பா இந்த கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசலிலே ஒரு ஓரத்திலே தலைவாசல்ல எனக்கு பெரிய ஒரு பீடம் போடணும்.
என்ன? ஆமா. என்னப்பா? ஆமா. எட்டாத உயரத்துல அவ்வளவு பெரிய வீடத்தை போடணும்.
பீடம் போட்டு எனக்கு படப்பயிட்ட தலைவாழை இலவிரித்து தேங்காய் பழம் மூடு மூடா தாறு தாரா மூட மூடையா தேங்காவை தட்டி வைக்கணும்.
ஆமா. ஆமையா. ஆமா, குவிச்சு வைக்கணும்.
வெத்திலை பாக்கு எடுத்து வைத்து என் படப்புல ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு படப்பா தட்டணும்.
ஆமா. ஆமா, ஒரு மூட்டை அரிசியா?
ஆமா,
ஆமா, ஒரு மூடையா கட்டணுமா? ஊருக்கே சாப்பாடு போட போறியா என்னப்பா?
அன்னதானத்துக்கு கேட்கல, இந்த சொடலை எனக்கு மட்டும் ஒரு ஆளு கேட்டேன்.
ஆ. ஓ, ஒருத்தனுக்கு மட்டுமா?
ஆமா.
ஒரு ஊர் சாப்பாட்டை ஒருத்தனா சாப்பிட்டா என்னப்பா அர்த்தம்?
எப்பா உன்கிட்ட இந்த வழக்கம்லாம் நான் கேட்க வரல.
என்ன? சரி சரி.
எனக்கு ஒரு நீ இவ்வளவு பேசிட்டல்ல, உனக்கு ஒரு தண்டனை.
ஆமா. ஆ, என்ன என்னப்பா?
ஒரு கோட்டை அரிசி எப்படி பொங்கணும் தெரியுமா?
எப்படி அப்பா?
கொட்டாரச்சம்பா நெல் எடுத்து அதை அவிச்சு கால்படாத பாறையில காய போட்டு மண்டி போட்டு கூட்டி அந்த நெல்லை கொண்டு வந்து நீ உரல்ல போட்டு வாயை கட்டி ஊசி சொல்லாம குத்தணும்.
ஆமா. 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 ஆமையா. உன் வாயை கட்டி எதுக்கப்பா குத்தணும்?
எச்சி உரல்ல தெரிஞ்சிடக்கூடாது.
ஓ, எச்சில் கூட தெரிஞ்சிடக்கூடாதா?
அந்த அந்த உண்ணி வேற தவிடு வேற அரிசி வேற எடுத்து அதுல கொட்டாரச்சம்பா அரிசி ஒரு ஒரு கோட்டை அரிசிங்க எடுக்கணும்.
ஆமா, பிரிச்சு. ஆமா, எடுக்கணும்.
எடுத்து அதை ஒரு அரை ஒரு கோட்டையும் பொங்கி ஒரே படத்துல தட்டணும்.
ஆமையா. ஒரு படப்பா தட்டணுமா?
அப்ப பார்த்தார் சிவபெருமான், எங்க அப்பா நம்ம பிள்ளை இவ்வளவு வழக்கமா கேட்கானே.
ஆமா. என்ன? நம்ம பிள்ளை இப்படியெல்லாம் சாப்பிடாம தெரியாம போச்சே.
சரி, ஒரு கோட்டை அரிசி பொங்கி தட்டிடுவோம்.
ஆமா, விருப்பத்தை நிறைவேற்றிடலாம்.
வேற என்னடா வேணும்?
வேற என்ன என்னப்பா வேணாம்?
எப்பா முட்டையோடு முருங்கைக்காய் முறை கருவாடு சுட்டு எனக்கு வைக்கணும்.
என்ன கருவாடு வேணுமா?
ஆமா.
என்னப்பா நம்ம கைலாசத்துல முட்டைன்ற ஒரு வேச்ச கூட நம்ம எடுத்தது இல்லையே.
ஏடா மகனே சொல்லல, உங்க அம்மா பார்வதிக்கு கருவாடு சுட தெரியாதுடா.
என்ன என்னப்பா? அவளுக்கு முட்டை கூட அவிக்க தெரியாதப்பா.
எங்களுக்கு சைவ குடும்பம், பால் பழத்தை தவிர வேற எதுவும் தெரியாது.
ஆமா ஆமா.
அப்ப சுடல சொன்னார், எப்போ கருவாடு சுட்டு வைக்கணும்.
என்ன? ஆமா.
ஆனையடி அப்பளம் இருக்கு தெரியுமா?
என்ன என்னப்பா ஆனடி எப்பலண்ணா
ஆனையடி அப்பளம் என்ன தெரியாதோ?
கேள்விப்பட்டிருக்கிறப்பா.
சாப்பிட்டல்ல அப்பளம் சாப்பிடுவியா?
ஆமா, நொறுக்கி சாப்பிடுவேன்.
அப்பளத்தை எடுத்து சாப்பிடணும், உடச்சி நொறுக்கி சாப்பிட்டா புரியாது பிறகு.
நொறுக்கி தானப்பா சாப்பிட முடியும்.
ஆனையடி அப்பளத்தை அதை சுட்டு எனக்கு வைக்கணும்.
ஆமா. ஓ, சுட்டு வைக்கணும்.
முருங்கைக்கீரையை வறுத்து வைக்கணும்.
ஆமா ஆமா.
முருங்கை கருவாடு சுட்டு வைக்கணும். எப்போ எனக்கு கன்னிக்கோழி முட்டை அறுபத்தோரு முட்டை வேணும்ப்பா.
என்னப்பா? அறுபத்தாறு முட்டையா?
ஆமா.
அவ்வளவு முட்டை எதுக்கப்பா?
ஆ ஆ இந்த பாரு, என்ன ஏதுன்னெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தா நீ வேண்டாம் வீட்டு போ.
என்ன என்ன?